ஊடக நண்பர்கள், நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப குழுவினர் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வணக்கம். ஜி ஃபைவ் கடந்த சில வருடங்களா தெளிவான பார்வையும் தைரியமான கதைகளையும் கொண்டு அற்புதமான படைப்புகளை தமிழ் ரசிகர்களுக்காக உலக அளவுல கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டா விலங்கு, அயலி, வீரப்பன், ஐந்தாம் வேதம் இவை வெறும் வந்து வெற்றி தொடர்களா மட்டும் இல்லாம உணர்வுக்கும் சமூக யதார்த்தத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட கதைகளாகவும் பார்க்கப்படுது. அந்த வகையில தான் இப்ப சட்டமும் நீதியும் அடுத்த ஒரு வெற்றி படைப்பா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தனி மனிதனின் குரலா மட்டும் இல்லாம சமூகத்தின் குரலாவும் பார்க்கப்படுது. சாமானியனின் சத்தம் சட்டத்தின் முன்னால் சமூ சமூகத்திற்கு சமர்ப்பணமாக பார்க்கப்படுகிறது. சோ முதலாவதாக Zee five south content head Thiru Kaushik Narasimhan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சார், நீங்க இதை பத்தி சில வார்த்தைகள் பேசுனீங்கன்னா ஒரு பெரிய அங்கீகாரமா இருக்கும் இந்த படைப்புக்கு.
மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். அண்ட் நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கோம் ஜி ஃபைவ்ல. ஜானராக பார்த்தீங்கன்னா thrillers, investigative drama, pure drama, family, comedy, இந்த மாதிரி வந்து நிறைய ஜானர்ஸ் பண்ணியிருக்கோம். பண்ணாத ஒரு ஜானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் ரூம் ட்ராமா. ஒரு லீகல் ஆஸ்பெக்டை வச்சு ஒரு ட்ராமா இது வரைக்கும் பண்ணலை அப்படின்ட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ப்ராஜெக்டை வந்து கொண்டு வந்தது வந்து திரு பாலாஜி அவர்களும் திரு சூரிய பிரதாப் அவர்களும். ஸோ அங்கேருந்து ஆரம்பித்த பயணம் தான் இந்த சட்டமும் நீதியும். இன்றைக்கி அதோட ரிலீஸ் கிட்ட வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப யதார்த்தமாக எடுக்கப்பட்ட ஒரு வெப் சீரிஸ். பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். சரவணன் சார் பின்னிருக்கீங்க. ஒரு ஒரு அண்டர்டாக் நோட்ரியாக வந்து ஒரு பெ ஒரு கேஸை எடுத்து அதை வின் பண்ணுற அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த எமோஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நிஜமாகவே இந்த ஷோவை வந்து நீங்களும் நீங்கள் மெஜாரிட்டியாக தாங்கியிருக்கீங்க. கூட நம்ரதா அவங்க வந்து உங்கள் கூட வந்து இதை நம்ம ஒரு ஒரு ஆடியன்ஸாக உங்கள் ரெண்டு பேரோட தான் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு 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 அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Again Namrata, நீங்கள் அந்த ஒரு சின்ன ஒரு ட்ரை ஹியூமர், ஒரு சர்க்காசம், அதோடு சேர்ந்து இருக்கிற ஒரு ஃபயர் பிராண்ட் லாயராக ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இது நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் டெக்னீஷியன்ஸாக சொல்லும்போது பெரிய பில்லர்ஸ் அப்படின்னு பார்த்தா அந்த main technicians, director Balaji, D O P Gokul. In fact அவர் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை வந்தது, கோகுலுக்கும் எனக்கும். என்னென்னா, நீங்கள் எதுக்கு டிஐ பண்ணுறீங்க, ஃபுட்டேஜே வந்து டிஐ பண்ண மாதிரி இருக்குது அப்படின்லாம் நான் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோ பிரமாதமாக எடுத்திருந்தார். அண்ட் பாலாஜியோட அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வாங்குற அந்த பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், எல்லாமே it was really really fantastic. And இவங்க முடித்ததுக்கப்புறம் அடுத்த களமில் இறங்கின எடிட்டரும் மியூசிக் டைரக்டரும் அதை வேறு லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. So I would like to call upon the music director and editor also to come and join us. Please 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 வாங்க வாங்க. ஸோ சார் தான் music director and he's the editor. இது வந்து ரொம்ப யதார்த்தம்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த த வே இந்த மேக்கிங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப ஃபிலிமைஸ்டாக இல்லாமல் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு வெப் சீரிஸாக இருக்கும். அதுக்கு காரணம் framing, lighting, editing and of course the background score and of course மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே, காஸ்டியூம் டிசைனர்லேருந்து எல்லாருமே அந்த நேச்சுராலிட்டி மெயின்டைன் பண்ணதுனால இன்றைக்கி நம்மளோட இந்த சட்டமும் நீதியும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் ட்ராமா, கோர்ட் ரூம் ட்ராமாவாக நம்மளுக்கு வந்திருக்கு. எங்களோட இந்த பயணத்தில் இருக்கிற இந்த ஹிட் வெப் சீரிஸோட இதுவும் அடுத்த ஒரு ஹிட் வெப் சீரிஸாக வரும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. And thank you so much to the producer Mister Prabha and everyone who has worked hard for this project. கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு ரிலீஸில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ப்ளீஸ் வாட்ச் சட்டமும் நீதியும். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you so much.
பட்டுட்டே தான் இருக்கு. சட்டத்தின் மேலேயும் சரி, நீதி வேணும் அப்படின்ற குரல் வந்து எப்பயுமே நம்ம பார்க்க முடியுது. சோ அதை வந்து ஒரு கோர்ட் ரூம் டிராமாவா உருவாக்கி உண்மையாவும் உறவுகளோடவும் நிறைய உணர்ச்சிகளோடவும் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. சோ இதை பத்தி நீங்க கண்டிப்பா நிறைய வார்த்தைகள் இப்போ மக்கள் கிட்ட வந்து பேசணும்னு ஆசைப்படுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரே நிமிஷம் கட் பண்ணிக்கலாம். சேர் போட்டுருங்க.
இப்ப அவ்வளவு அழகா இருக்காங்க எல்லாருமே, எக்ஸ்ட்ரா அப்படிதான் சொல்லணும். சோ நீங்க ஒரு சில வார்த்தைகள் சட்டமும் நீதியும் பத்தி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடச்சது வந்து ஒரு பெரிய ஒரு லக்கியான ஒரு விஷயமா இருந்தது இந்த இயர்க்கு எனக்கு. ஸோ அதுக்கு வந்து ரைட்டரான Surya Pratap, director and Kaushik sir and producer Prabha, எல்லாருமே இப்போ நாங்கள் எல்லாருமே ஒரு டீமாக இதுக்கு ஒர்க் பண்ணது வந்து ரொம்பவே எப்படி எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கும் தெரியாது. அந்த பத்து நாள் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோன்னு எங்களுக்கு சத்தியமாக இப்போ நான் யோசிச்சேன்னா பத்து நாள் பண்ண முடியுமான்றது இந்த கேள்வி எனக்கு இப்போ வரும். ஆனால் நாங்கள் எப்படி பண்ணோன்னு எங்களுக்கு தெரில. அதுக்கு மெயினான சப்போர்ட்டிவ் வந்து ஆர்டிஸ்ட் தான். ஏன்னா மேஜராக ரெண்டு பேர் தான் எங்களோட மெயின் ஆர்டிஸ்ட்டு. அவங்க ரெண்டு பேருக்குமே ஷார்ட் இவருக்கு பிரேக்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே எல்லா நேரமும் உட்காந்துட்டு வெயிட் பண்ணி, சார் ஒரு நிமிஷம் இன்சர்ட்டை எடுத்துக்கிறேன், அங்கே எதுக்குமே யாருமே வந்து முகம் சுளிக்காமல் எல்லாருமே வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட் எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே சரி, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சரி, காஸ்டியூமு, என்னோடய அசோசியேட்ஸு, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே வந்து ஒரு பேஷனேட்டான ஒரு விஷயமாக தான் இந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
Thank you so much. அடுத்ததா வந்து படம் உருவாகிற இடம், வெப் சீரிஸா இருந்தாலும் படமா இருந்தாலுமே வந்து எடிட்டர் டேபிள்ல தான் வந்து அது நிறைவடையும். ஸோ அப்படிப்பட்ட எடிட்டர் ராம் ஒரு சில வார்த்தைகள் நமக்காக.
ப- பானு பிரகாஷ் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச நபர், நண்பர். அவர் வந்து நம்ம தலைவாசல் படத்தில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஆஹ் அவங்க அப்பா அவங்க அப்பா பேர் சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அந்த பொண்ணு வந்து இன்னும் பெரிய உயரத்தை அடையணும், அழகான முகம், இப்படி ஒரு வக்கீல், அழகான வக்கீலை நான் தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்த்ததில்லடா அப்படின்னு சொன்னேன். கோர்ட்டுக்குள்ளே போனால் வக்கீலுக்கெல்லாம் கரடு முரடாக இருப்பாங்க, பெண் வக்கீல்னா கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க. ஆனால் இங்கே இந்த பொண்ணு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அஹ், சூரியகாந்தி பூ மாதிரி வந்து நிற்குது. யாருடைய அப்பா அப்படின்னு பார்த்தா பானு பிரகாஷ். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். அவங்க அப்பா கிட்ட நான் அப்புறம் பேசினேன். தைரியமாக இருங்க, பொண்ணு ஷூட்டிங் போயிட்டு பயப்படாதீங்களா சொல்லிட்டு இருந்தேன். அது மாதிரி நல்லா நடிச்சிருக்காங்க, அழகாக நடிச்சிருக்காங்க. இதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மறுபடியும் மறுபடியும் ஜி ஃபைவ்க்கு தான் thanks சொல்லணும். ஆஹ் எல்லாரும் கண்டிப்பாக அவசியம் ஜியில் ஜூலை பதினெட்டாம் தேதியிலேருந்து Sattamum Needhiyum ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பாருங்கள். இது மிகப்பெரிய வெற்றி சீரியஸாக வரும். ஏன்னா நான் படம் பார்த்துட்டேன். நானும் அட் ப்ரெசென்ட்டில் என்ன போயிட்டுருக்கோ எல்லாத்தையும் பார்த்தவன், அதனால் பார்த்துட்ருக்கவன். அதனால் எனக்கு அஹ், தெரியும் இது வந்து பெரிய மிகப்பெரிய கோல் அடிக்கும், பெரிய ரீச் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அஹ், அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி, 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 நன்றி. Thank you.
நன்றி சார். அடுத்ததா ஆக்சுவலி எல்லாருமே பேசிட்டாங்க, அவங்களுடைய நன்றிகள் எல்லாமே தெரிவிச்சிட்டாங்க. இப்ப பத்திரிகை ஊடகங்களுக்கு என்னுடைய நன்றியும் தெரிஞ்சுக்கிறேன் எங்க சார்பா.
Hi to everyone. Uh, first of all, thanks to Balaji for this opportunity. Uh, actually, நானும் பாலாஜி அண்ட் கோகுல் வந்து அசிஸ்டன்ஸ் அசோசியேட்ஸாக இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம். So that is that says a lot. And then thanks to Surya Pratap sir for the writing and இந்த ப்ராஜெக்ட் உருவாக்குனதுக்கு. Then thanks to the producer and Maria ma'am for the <laughs> costume, because we work together, and uh, Namrata and uh, Saravanan sir. So thanks to everyone.
So sweet.
ஓகே, அடுத்து வரவங்க நிறைய பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். Costume designer Bhavana, sorry costume designer Maria, sorry sir.
Good evening, வணக்கம். ஆஹ் இந்த டைம் பெரிய நிறைய பேருக்கு thanks சொல்லணும் to the director Balaji and cameraman Gokul and art director Bhavana, because I know Bhavana for a pretty long time. And coming to costumes, it was lovely to work with Saravanan sir and Amrita and Arul Jothi sir and other artist. உண்மையிலே கேமராமேன் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த ஷூட் டேஸ் எப்படி போச்சுன்னு தெரில. We worked like a family, it was fun. So, and thank you to the editor and uh, the music director. And uh, first I would like to thank to Mister Prabha, producer, and uh, Mister Kaushik of the Zee. So thank you for this wonderful opportunity. கண்டிப்பாக சட்டம் நீதியும் பாருங்கள், July eighteenth from for the premieres and for the show. Thank you so much.
Thank you. Next வந்து போஸ்டர்ஸ்லாம் பார்த்தாலே ஒரு ஃபயரோட அதே சமயத்துல எமோஷனலாவும் ரொம்ப ஸ்டன்னிங்கா இருக்க நர்மிதா. எஸ், அதாவது அவங்களோட லுக்லயுமே சரி, அதுவும் இல்லாம அந்த படத்துல இருக்க அந்த கேரக்டருமே சரி, ரொம்ப தைரியமான ஒரு பெண்ணா தான் பார்க்க முடியுது. உணர்ச்சிகளையும் சரி ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த மேடையில நிறைய வார்த்தைகள் பேசணும். அதே மாதிரி இந்த ஒரு படைப்பு வந்து அவங்கள இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தமிழ் சினிமால கூட்டிட்டு போகுன்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. We welcome you.
Hi, நான் சட்டமும் நீதியும்ல அருணாங்கிற ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்ணியிருக்கேன். அவங்க சொன்ன மாதிரி she's a very strong girl. ஒரு இப்போ தான் காலேஜ் முடிச்சு ஒரு fresh twenty three year old law கிராஜுவேட்டாக என்ன ஸ்ட்ரகிள்ஸ் கோ த்ரூ பண்ணுவாங்க அண்ட் அவங்க என்னெல்லாம் கற்றுக்குறாங்கங்கிற பற்றி தான், and how she learns an important part of her journey, அவ அவங்களோட first mentor, which is played by Saravanan sir. And yeah, so கண்டிப்பாக அதை பாருங்கள். And we have a lot of people to thank. First of all, thank you to Zee five. Thank you, Kaushik sir. Thank you to our producers, uh, Prabha sir and uh, Divya ma'am. Uh, thank you, Balaji sir. Thank you so much. Um, அந்த டைமில் அவ்வளோ ஸ்பீடாக, at the same time not compromising as much as they can was important. அதை Balaji sir really pulled it off along with our cinematographer Gokul sir and our second unit uh, D O P. Thank you to Soori sir. அவர் இன்னைக்கு இங்கே இல்லை, ஆனால் அவர் தான் முதல் முதல்ல சொன்னார், இந்த மாதிரி நான் அருணா எழுதுனப்போ சில ஃபேஸஸ் மைண்டுக்கு வந்தாங்க, அதில் நீங்களும் ஒருத்தங்கன்னு. Thank you, Soori sir. It meant a lot and the comfort you gave all of us was important, especially during that time. So thank you. Thank you, Saravanan sir. Thank you so much. It was ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு சரவணன் சாரோட பெர்ஃபார்ம் பண்ணுறது.
ஒரு நாள் லைக் நான் கொஞ்சம் பயந்து இருந்தேன் first or second day of shoot, and he said like தைரியமாக இரு, எப்போவுமே தைரியமாக இரு. And it was very comforting to hear that அப்போ ஃப்ரம் ஹிம். அது அவர் சொல்லவே தேவையில்ல, but it was nice of him to think of me and talk like that. So ஜென்ரலாகவே பத்து நாளும் சாரோட காம்பினேஷன் இருந்தது, and it was easy to work with him, எஃபர்ட்லெஸ்ஸாக போச்சு. So thank you sir. Thank you to the direction team. எல்லாரும் அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Ramesh sir, thank you. During dubbing he was so supportive. The direction team, Vikram and Bharathi and everyone else that I'm forgetting to mention. Thank you Maria ma'am, thank you so much. The costume designer, the art director Bhavna ma'am, and uh, music is very nice. We got to hear it. So Vipin sir, thank you. And to the editor, Ram sir, thank you so much. Um, I'm very grateful to have been a part of uh, Sattamum Needhiyum. எல்லாரும் கண்டிப்பா ஜூலை எயிட்டீன் ஜீ ஃபைவ்ல சட்டமும் நீதியும் பாருங்க. Thank you so much.
அடுத்ததா இவருக்கு அறிமுகம் பெருசா தேவையில்லை. முகம் நெ- தெரிந்தவர் மனம் நிறைத்தவர்னு சொல்லலாம். அதாவது இவர் வந்து ஒரு பிரமாதமான நடிகர், அது வந்து ஒரு சைடு இருந்தாலுமே நம்ம குடும்பத்துல இருக்க ஒரு நபரா தான் பாக்குறோம். யதார்த்தமாவும் சரி, இவருடைய கதாபாத்திரங்களும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த வருடம் இவர் திரைப்பயணம் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. சோ சட்டமும் நீதியும்ல வந்து பதினைந்து வருடங்கள் கழித்து கதாநாயகனா திருப்பி அறிமுகமாகிறாரு. எஸ் சார், ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களை welcome பண்றதுல. உண்மையாவே எல்லாரோட குடும்பத்திலயும் நீங்க ஒரு ஆளா தான் நாங்க பாக்குறோம். சோ நீங்க இந்த படத்தை பத்தி இன்னும் ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எடுத்தோன்னே thank பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது எடுத்தோன்னே thank பண்ணணுன்னா நான் வந்து சூர்யா பிரதாப்புக்கும் தம்பி டைரக்டர் பாலாஜிக்கும் தான் thanks சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு மாதமோ எட்டு மாதமோ முன்னாடியே வந்து என்கிட்ட வந்து கதை சொன்னாங்க. கதை சொன்னோன்னே நான் சொன்னேன், இது இதில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இது நான் ஒரு பேசிகிட்டு இருக்கேன் சார், நான் வரேன் சார்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு தான் வந்தாங்க ரெண்டு பேரும். வந்து மறுபடியும் ஒரு தடவை லைன் சொல்கிறேன் சார், மறந்துருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மறக்கல தம்பிங்களா சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை அப்போ மழையாக இருந்தது, வாங்க ஒரு காரில் ஒரு ரவுண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அவங்கள ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு பின்னாடி உட்கார வச்சு அவர் கதை மறுபடியும் கதை சொன்னாங்க. நான் சொல்ல சொல்ல ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி திருப்பி திருப்பி நான் எனக்கு ஞாபகம் வந்தெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தேன். சொல்லி முடிச்சோன்னு சொன்னேன். உடனே நான் இதை நடிக்கிறேன்ப்பா, என்ன எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்போ தான் சொன்னாங்க ஜீன்னு. ஓ வெரி குட், ஓகே பண்ணுறேன்ப்பா பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணியாச்சு. அதுக்காக முதல்ல எடுத்தோன்னே அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது thanks சொல்கிறது, இதை ஒத்துக்கிட்ட ஜீக்கு தான் நன்றி சொல்லணும். ஜீக்கும் நம்ம கௌசிக் சாருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு போல்டாக பண்ண ஒரு கொஞ்சம் இது வந்து ரிஸ்க் ஃபேக்டர் நிறைஞ்ச ஒரு கதை. அதை படமாக பார்க்கறதுக்கு முன்னாடி எழுதி அதை வந்து கதையாக சொல்லும் போது அது ரொம்ப ரிஸ்க்காக தெரியும். ஆனால் எனக்கு தெரியும் அது படம் வந்த பிறகு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது அதுக்கு முன்னாடி இப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒத்துக்கிட்டு படமாக பண்ண போகிற பண்ண இந்த ஜீக்கும் நம்ம கௌசிக் சாருக்கும் ரெண்டாவது என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார், கௌசிக் சார், ஜி எல்லாருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டு பாலாஜி பற்றி சொல்லியே ஆகணும். என்னென்னா இது வந்து ஒரு ப பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கணும். உள்ளே வந்து பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் போனோன்னே செட்டுன்னா பார்த்தா அப்படி ஒரு செட்டு, இது நிஜ கோர்ட் மாதிரியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கோர்ட் செட் பண்ண அந்த அம்மா ஆர்ட் டைரக்டர், இந்த பொண்ணு சின்ன பொண்ணு இது பார்த்தோன்னே இவங்களாம் ஆர்ட் டைரக்டர் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவங்களுக்கு வந்து ஆர்ட் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய நல்ல இது மாதிரி ஒரு பெரிய செட்டப் பண்ணணும், நல்லா அழகான செட்டப்பில் பண்ணோம். அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர் அவங்களுக்கும், மற்றபடி பாலாஜி, இந்த இவன் கோகுல், தி கோகுல் சொல்லியே ஆகணும். என்னென்னா ஒரு கம்மி நாட்களில் எடுக்கப்பட்ட ஒரு சும்மா ஒரு இருபது பத்து பத்து பதினஞ்சு பதினெட்டு நாளில் பதினஞ்சு நாள்லேயே எடுத்தாங்க என்னுடைய போர்ஷனை. இது நான் வந்து டப் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சுது. நான் இப்போ எடுக்கும் போது நான் நடிச்சுட்டு வந்துட்டேன். பட்டு பட்டுன்னு எடுத்தாங்க, போய் நடிச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து நான் பிஏ தமிழ் லிட்ரேச்சரு, இந்த சட்டம் இந்த கோர்ட்டு அதுக்குள்ளே போனோன்னா தமிழ் பேசணும், நிறைய அழுத்தமான வார்த்தைகளை, தமிழ் வார்த்தைகள், பழைய தமிழ் வார்த்தைகள், நிறைய புது தமிழ் வார்த்தைகளை வச்சு எழுதியிருக்காங்க வசனங்கள். அந்த வசனத்தை பேசி நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி எனக்கு ஒரு கேரக்டர் கிடச்சதுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் சூரிய பிரதாப் அவருக்கு தான் thanks சொல்லணும். அதை வந்து அவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ அழகாக என்னையும் அழகாக காமிச்சிருக்காரு அவர். கோகுல் என்னையெல்லாம் அழகாக காமிச்சிருக்காரு. படம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ அழகாக லைட் பண்ணியிருக்கானே, இவ்வளோ அழகாக லைட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி, ரொம்ப சூப்பர் தம்பி, சூப்பர், மறக்கவே முடியாது. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி சும்மா சாம்பிளுக்கு ஒரு மியூசிக் பா போட்டு காமிச்சிருந்தாங்க. எக்ஸலண்ட், ஏ அப்பா இதே வாங்கிடுங்கப்பா, இது மாதிரி வாங்கிடுங்கப்பா, நான் வாங்கிட்டு தான் சார் இருக்கேன்னு சொன்னாங்க. அது மாதிரி இப்போ என் கூட நடித்த அந்த நர்மதா, இன்னும் என்ன அமிர்தா, அமிர்தா அமிர்தா அது வந்து அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்குலாம் அந்த தெரியும்னு நினைக்கிறேன். அவர் நைன்டீஸில்.
இதில் வித்தியாசம் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேல தான் இருக்கும், அதில் இருக்க ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் தான் இருக்கும். ஆஹ் ஒரு அண்டர்டாக் ஸ்டோரி. சுந்தரமூர்த்தின்னு சரவணன் சார் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை. அவர் எப்படி ஒரு அவரோட ஆஹ் வாதா அவர் வாதாடுறதே இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு எது புஷ் பண்ணி வாதாட வைக்குது, அவர் எப்படி நீதி அடைகிறாருங்கிற அந்த ஸ்க்ரீன் பிளேல இருக்க ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் சட்டம் நீதி.
சார் சார் உங்களை தான் சார்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார் சரவணன் சார். சார், ஓடிடியும் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது? இப்போ இப்போ உள்ள ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் தேட்டருக்கு மூவி பார்க்க யாருமே வர மாட்டுக்காங்க. எல்லா ஆடியன்ஸுமே வந்து ஓடிடியோட ஃபீவரில் இருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வையில் ஓடிடியோட க்ரோத் எப்படி சார் இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வந்து தேட்டருக்கு ஏன் வர்றதில்லைன்னா, அவங்க டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் அதில் உட்காந்து அவங்க செலவழிக்கிற பணமாகட்டும், ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் வந்து பயப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால பெஸ்ட்டு வீட்லேயே பார்த்துடலாம், ஃபோன்லேயே பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி இங்கே எல்லோரும் திரும்பிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து நல்ல நல்ல கதைகள் வந்து தேட்டருக்கு தேட்டருக்கு கிடைக்காதனால, அது ரிலீஸிங் ப்ராப்ளம் நிறைய இருக்கிறதுனால ஓடிடி நோக்கி வர்றாங்க. அதுலேயும் இவங்க வந்து அழகாக செலக்ட் பண்ணி வாங்கி சில சில ஓடிடி தர இது நிறுவனங்கள் வந்து அழகாக அதை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
அடுத்த கேள்வி.
வேற யாராவது?
சார், இந்திய திருநாட்டில் வந்து சட்டமும் நீதியும் நிலைநாட்டப்பட்டிருக்கா?
ஆ ம் எப்போ நிலைநாட்டப்பட்டிருக்கு? எந்த வருஷம் நிலைப்பாடு நிலைநாட்டப்பட்டிருக்கு? அப்பப்போ என்னென்னவோ வருது, என்னென்னவோ பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் அப்பப்போ அதை சர்வைவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் அதுவும் இதுவும் கடந்து போகிறது தான்.
சார், அம்பேத்கரை வந்து நம்மளுடைய சமூகத்தை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்களா?
ம்
இன்னமும் வந்து ஜாதி ரீதியில் ஒரு இதாக தான் பார்க்குறாங்க ஒரு சில நபர்கள். உங்களுடைய பார்வையில் இந்த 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 மூவிக்கு சட்டம் சொல்கிறனால இந்த கேள்வி நான் கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
எப்படி பார்க்கலாம் சார்? எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? எப்படி பார்க்குறோம் நம்ம?
நான் அப்போ சொன்ன பதில் தான். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அது அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போது என்ன நடக்குதோ அதுக்கெல்லாம் ஆளுங்க புது புது ஆளுங்க வராங்க. அது நீங்கள் சொல்கிற கேள்விக்கெல்லாம், நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் தானாக அது அது நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இது நடக்காமலாம் இல்லை, நடந்துக்கிட்டே இருக்குது. நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, அதை நம்ம பகிர்ந்துக்கிறோம். தம்பி என்ன சொல்லுங்க?
இல்லை, படமும் ஷார்ட்டாக இருக்குது, ரிலீஸிங்கும் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது.
ம்
ஏன், என்ன காரணம்? பட்ஜெட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கா ஜி ஃபைவ்.
அப்படிலாம் இல்லை, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதை எடுத்துக்கிட்டது நம்ம அந்த இங்கிலீஷ் படம் மாதிரி ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இவங்க பண்ண ஒர்க் இருக்கு, அது யாராலையுமே செய்ய முடியாது. இவங்க பண்ண ஒர்க் வந்து அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி, இந்த இடத்துல எட்டு மணிக்கு இந்த இடத்துல இதை எடுக்கிறோம், பதினோரு மணிக்கு அந்த இடத்துல இன்னொரு கேமரா, இந்த பையன் இருக்க மாட்டான், வேறு பையன் இருப்பாங்க. அங்கே வந்து நான் தான் ஓடணும், நாங்கள் தான் ஓடணும். இது வந்து ஒரு நாற்பது நாள் எடுக்க வேண்டிய மேட்ரை இவங்க ரொம்ப கம்மியாக இருபத்தி ரெண்டு நாள்லேயே இருபத்தஞ்சி நாள்லேயே பண்ணாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பட்ஜெட்லாம் கம்மி இல்லை, அழகாக செலவு பண்ணிருக்காங்க. கோர்ட்டுக்கெலாம் யாரும் செலவு, சினிமாலேயே அவ்வளோ செலவு பண்ணிருக்க முடியாது. இந்த பொண்ணு போட்ட செட்டை வந்து சினிமாலே யாரும் போட மாட்டாங்க, அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க.
கடைசியாக அந்த இலங்கை போருக்காக தீ குளிச்சார் ஒருத்தர்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து தீ குளிக்கல. அதுக்கப்புறம் வைகோ அந்த மாதிரியான கட்சி சார்பாக தான் நடந்தது. பட் இது கடன் பிரச்சனைக்காக தீ குளிக்கப்படுற இதுவா? ஏன்னா தீ குளிக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருக்கிறீங்க. என்ன
தீக்குளிக்கிறது நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக கூட நிறைய பார்த்து அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் எடுத்தது.
இதில் வந்து கடனோ இதுக்கோ தீக்குளிக்கிறது இல்லை. அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் வந்து கவனம் இருக்கிறதுக்காண்டி கோர்ட்டோட வளாகத்தில் வந்து தன்னைத்தானே எரிச்சுக்கிறாரு. அவருக்கு எப்படி நீதி சுந்தரமூர்த்திங்கிற கதாபாத்திரம் வாங்கி தரதுங்கிறது தான் சட்டமும் நீதி.
இதுதான் கான்செப்ட். நீதித்துறை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இடத்துல தவறான இதுவும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து திரும்பவும் ரீகரெக்ட் பண்ணியிருக்காங்க லாக்அப் டெத்தை. ஸோ நீதி நீதிமன்றங்கள் சரியாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீதி சரி, என்ன சட்டம் சரியாக தான் இருக்குது.
காவல்துறை
அது சப்ஜெக்டிவ் தான். அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணி ஆனால் ஜட்ஜிட்டேருந்து நம்ம இது வாங்குறோங்கிறது தான் இருக்குது. நம்ம வக்கீல்கள்கிட்ட தான் இருக்குது சட்டத்தை எப்படி படித்து நீதி அடையிறோங்கிறது அந்த பார்த்து. ஸோ சட்டம் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. அதை எப்படி அப்ரோச் பண்ணி நீதியை பெற்றுத்தரதுங்கிறது தான் சேலஞ்சாக இருக்கும்.
இன்னைக்கு தேட்டருக்கு வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க எல்லாருமே. நீங்கள் டைரெக்டாக ஓடிடிக்கு போறீங்களே, என்ன காரணம்?
அப்படி இல்லை, இதுவும் இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஓடிடி ரீச்சும் அதிகம் தான்.
சார் சார் இங்கே ஓடிடி பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீட்பேக் ஒன்று இருக்குது சார். சவுத் சைடில் வந்து ஓடிடியோட க்ரோத் வந்து இன்க்ரீஸ் இல்லைன்னு ஒரு சில விஷயங்கள் பேசப்படுது. ஸோ உங்களுடைய பதில் என்ன? கிராமப்புறங்களை வந்து ஃபோனில் மூவி பார்க்கணுமான்னு ஒரு சில கான்செப்ட் இருக்குது. இன்னமும் ஓடிடி என்பது கிராமப்புறங்களில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்களை பற்றி
இல்லை, அப்படி இருக்கான்னு தெரில சர்வே. ஏன் நினைக்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஜீலே ஐலிலேருந்து நிறையா விஷயம் வந்தது எல்லாமே ரீஜனல் கிரவுண்டட் மூவி சீரீஸ் தான் நிறையா வந்திருக்கு. அது வ என்ன வரவேற்பும் கிடச்சிருக்குன்னா எல்லோரும் பார்க்குறாங்கன்னு தானே அர்த்தம். ஏன்னா ரீஜனல் ஜான்ராவும் வருது. ஸோ ஓடிடியோட ரீச் அங்கேயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்து விலங்கு உ- உதாரணம் சொல்ல கீழே டு the core கீழே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் நடிகர் சரவணனும் நடிச்சிருக்காரு. அதனால் பிஎன்சி லோக்கலாக போகும் இது. நான் வந்து சொல்லிடுறேன், எனக்கு வந்து பிஎன்சி லோக்கலும் போகும், ஃப்ரான்ஸில் லண்டன்லேருந்தும் ஃபோன் வரும். ஏன்னா ஏன்னா எனக்கு வந்து தமிழ் பேசுகிற உலகத்தில் இருக்க அத்தனை மொழியில் இருக்கிற தமிழர்களும் என்னை பார்ப்பாங்க. ஆஹ் சிலோன்காரங்க குறிப்பாக சிலோன்ஸ் சிலோனிஸ்லாம் வந்து ஃபாரினில் ஃப்ரான்ஸ்லேயும் யூரோப் கண்ட்ரீஸ்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து இது அங்கே அதிகமாக இது போகும். எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. நீங்கள் சொல்கிற சவுத்து கீழேயும் இறங்கும்.
சார்? ஆமாம் சார். அந்த அவங்கள பருத்திவீரன் சரவணனுக்கு அப்புறம் வந்து கேரக்டர்ஸாக வந்து எதுவுமே ஆழமாக ஒரு இம்பேக்டாக வந்து கிரியேட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் தம்பி,
ஸோ அது ஆதங்கம் இருக்கா சார் உங்களுக்கு?
எனக்கு ஆதங்கம்லாம் கிடையாது. எனக்கு என்ன வருமோ அதுதான் வரும். இன்னைக்கு வந்து இது வந்திருக்கு.
இயக்குனர் ஹேண்டில் பண்ண
இன்னைக்கு வந்து எனக்கு வந்து கடவுள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த வாய்ப்பை இந்த வாய்ப்பு மூலமாக இந்த கேள்வி மறுக்கப்படும், மாறப்படும், மாறும். ஆஹ் பருத்திவீரன் மாதிரி இந்த படம் உங்களுக்கு செம பேர் வந்துருச்சு சார், இந்த சட்டம் வந்து அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒரு ப்ராஜெக்டாக இது இருக்கும். ஏன்னா இதில் நான் வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டிருக்கேன். நான் வந்து உழைச்சிருக்கேன், அது எனக்கு தெரியும். இவன் உழைச்சிருக்கான், இந்த பையன் உழைச்சிருக்காரு, இந்த அம்மா நடிச்சிருக்காங்க அவ்வளோ. அது மாதிரி எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். இது வந்து எல்லாராலும் திருப்பி படுக பார்க்கப்படுகிற ஒரு ப்ராஜெக்டாக வாரம் வரும். அது டெஃபினட்டாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் இந்த ப்ராஜெக்டில் இறங்கினேன். அது நான் நினச்சது நடந்துச்சு. அதை நான் பார்த்துட்டேன், படமாக பார்த்துட்டேன். அதனால் எனக்கு தெரியும் இது கண்டிப்பாக டெஃபினட்டாக எப்படி நான் விஜய் டிவியில் வந்து மகாநதி பண்ணி பெரிய அளவு ரீச்சோ அது மாதிரி நான் ஜீயில் இது பண்ணுறேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இது மிகப்பெரிய ரீச் ஆகும். இது டச் பண்ணும் எனக்கு தெரியும்.
Heroine madam, உங்க தம்பி
கடைசி கேள்வி அண்ணா.
சொன்னோன்னே கொடுத்துட்டேன் பாருங்க
இல்லை, உங்கள் அப்பா நல்ல ஆர்டிஸ்ட்டு, உங்கள் தம்பி
அண்ணா.
அண்ணா.
அண்ணா அவர் எடுத்தோடனே தலை கூட நடிச்சிட்டாரு. நீங்கள் என்ன ஓடிடியில் வந்துட்டீங்க, நீங்களும் பெரிய ஸ்டார் கூட இறங்குவீங்கன்னு பார்த்தேன். ஏன்னா நல்லா பழைய ஆக்டர் இவங்க மதுபாலா மேடம் மாதிரி இருக்கீங்க.
ம். ஆம், வாய்ப்பு எதுவும் ஆடிஷன், thank you.
வாழ்த்துக்கள்.
Auditions போயிட்டு தான் இருக்கேன் படத்துக்கு. எதுவும் சி- சிலது லாஸ்ட் இது வரைக்கும் போகும், லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போகும். சில காரணங்களால் மேபி it doesn't ஃபுல்லாக மெட்டீரியலைஸ் ஆகலை இன்னும். ஆஹ் அந்த மாதிரி எனக்கும் ஏதாவது அமைஞ்சா நல்லா இருக்கும், நானும் பண்ணுவேன். ஓடிடி தான் பண்ணணும் அப்படின்னு லிமிட் பண்ணிக்கல எதுவும். ஆஹ் வர வாய்ப்புகளில் எது நல்லா இருக்கோ நானும் பண்ணுவேன்.
நிறைய ஆடிஷன் போகணும்னு சொன்னீங்கல்ல, சமீபமாக லேடிஸ் ஆடிஷன் எடுக்கிறதுலாம் பல இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தகவல்லாம் வந்திருக்கும், தவறா சினிமாவில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அந்த இதெல்லாம் கடந்துட்டீங்களா, இல்லை இன்னும் அது சினிமாவில் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
ம் அது உண்மையாக நடக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அண்ட் எனக்கு எந்த அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்சஸும் நடந்தது இல்லை. At the end of the day நம்ம நம்மளை எப்படி கண்டக்ட் பண்ணிக்கிறோம், நம்ம எவ்வளோ தைரிய தைரியமாக இருக்கோம், நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், யாரோடெல்லாம் பேசுகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோங்கிற பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் போதும்.
Okay, thank you so much எல்லாருக்கும் அவங்களுடைய நேரத்துக்கும்.